ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிளட் மூன், ரெட் மூன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சந்திர கிரகணம் தாங்க. அப்போ இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது கூடவே இந்த சந்திர கிரகணம் வந்து எந்த டைமில் ஆரம்பிக்குது, அதுக்காக நம்ம எந்த மாதிரியான பரிகாரம் வழிபாட்டு முறையெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. இந்த நாளில் வந்து நம்ம எந்த மாதிரியான விஷயத்தை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தோட முதல் சந்திர கிரகணம் தாங்க இது. இந்த சந்திர கிரகணமானது மார்ச் பதினாலாம் தேதி வந்து நமக்கு வருதுங்க. இந்தியா டைம் படி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையில் ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிஷத்தில் தொடங்கி மதியானம் மூணு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அதிகமாக தாங்க இந்த சந்திர கிரகணம் வந்து அமைந்திருக்குது. பூமி சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையில இருக்கிறப்ப தாங்க இந்த முழு சந்திர கிரகணம் வந்து ஏற்படுது. அதாவது சூரியன், பூமி, சந்திரன் இது மூணு கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் வரதை தாங்க நம்ம வந்து சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இயற்பியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் இது மாதிரிலாம் இருக்கிறப்ப சூரியன் எப்படி ரெட் கலராக தெரியுதோ அதே அடிப்படையில் தாங்க இப்போ வரக்கூடிய இந்த சந்திர கிரகணமும் சிவப்பு கலரில் தெரிய போகுது. ரேடிய சிதறலின் காரணமாக தாங்க இந்த சந்திரன் வந்து சிவப்பு நிறமாக ஏற்பட போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனை அடையும் ஒளியானது பூமியின் வளிமண்டலத்தின் வழியாக தாங்க ஒளிவிலகல் செய்யப்படுறதுனால தான் இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது நிலா சிவப்பு கலராக மாறுங்க. இது குறுகிய அலை நீளங்களை வடிகட்டி நீண்ட அலை நீள சிவப்பு நிறங்களை மட்டும்தாங்க விட்டு செல்லும். அதனால தான் இந்த நிலா வந்து சிவப்பு கலரில் தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் டைமாக பூமிக்கு முழு சந்திர கிரகணம் வந்து இப்போ தாங்க வருது. இது மார்ச் பதிமூணு பதினாலாம் தேதியில வருது. ஏன் பதிமூணு பதினாலு தேதி அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஃபாரின்லையும் நம்ம இந்தியா டைமுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் வேறுபடுங்க. அதனால தான் பதிமூணு பதினாலு சொல்றேன். ஆனால் இந்தியா டைம் படி பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன டைமே தாங்க. அப்போ இந்த சந்திர கிரகணத்தை அன்னைக்கு நைட்டு எங்கெங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா, தென் America, Mexico, Brazil, Canada, Argentina, Chile, Colombia, Spain, Portugal, France, Ghana, Nigeria, ஐரோப்பா இப்படின்னு கிட்டத்தட்ட பதினாலு நாடுகளில் தெரியுங்க இந்த சந்திர கிரகணம். அதுவே இந்த சந்திர கிரகணம் வந்து சென்னையில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாதுங்க. ஏன்னா சென்னையில் வந்து அதோட டைம் மற்றும் அடிவானத்துடன் ஒப்பிட்டு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த சந்திர நிலை காரணமாக இந்த கிரகணம் வந்து முழுமையாக நமக்கு தெரியாதுங்க. இந்த கிரகண கட்டங்களின் போது பார்த்தீங்கன்னா சந்திரன் அடிவானத்துக்கு கீழே தாங்க இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல இருந்து நம்மளால் சந்திர கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த வானிலை நிகழ்வை பார்க்கறதுக்காக பல வானியல் நிறுவனங்கள், ஆய்வகங்கள் இது எல்லாமே குறிப்பிடத்தக்க வான நிகழ்வை வந்து லைவாக காட்ட போகுதுங்க. ரொம்பவே எஃபெக்ட் போட்டு நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளால் நேராக பார்க்க முடியல அப்படின்னாலுமே கூட இந்த சோசியல் மீடியா ஹெல்ப் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம் என்ன செய்யணும், செய்யக்கூடாது, அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். சந்திர கிரகணம் நடந்துருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிரகண அலைகளோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால் இந்த டைமில் வந்து நம்ம வெளியில் போகக்கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள், ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருக்கிற இவங்க எல்லாருமே கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியிலேயே போகக்கூடாதுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரத்தில் வந்து நம்ம சமைக்கவும் கூடாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து நம்ம சாப்பிடவும் கூடாதுங்க. இந்த சந்திர கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடியோ தாங்க நாம சாப்பிடணும். இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த பிரெக்னன்ட் லேடி இல்லைன்னா பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் உடலில் வந்து வியாதி இருக்குது, மருந்து மாத்திரை வந்து நீங்கள் எடுத்துக்கணும் டெய்லியும் அப்படின்னா இவங்க எல்லாருமே நீங்கள் கரெக்டாக சாப்பிடலாங்க. அப்படி இல்லைன்னா நீர் ஆதாரமாக ஏதாவது எடுத்துக்கலாம். ஜூஸ், இளநீர், பால் இது மாதிரிலாம் கூட சாப்பிட்லாங்க. இது கூடவே இந்த கிரகண நேரத்தில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய லேடிஸு கத்தியெல்லாம் கையில் எடுக்கக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஷார்ப்பாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே நீங்கள் தொடவே கூடாது. அதே நேரத்தில் சண்டை போடுறதோ இல்லை தேவையில்லாத வார்த்தையை வந்து பேசுகிறதோ கூடாதுங்க. அடுத்ததாக இந்த சந்திர கிரகண நேரத்தில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா யாகம், ஹோமம் இது மாதிரி கூட செய்கிறது மூலிமா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. யாரெல்லாம் இது மாதிரி சந்திர கிரகணத்தின் போது யாகம்லாம் வீட்டில் வளர்க்குறீங்க இல்லை கோவிலில் வந்து செய்கிறதுல கலந்துக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே இந்த மாதிரியான யாகம், ஹோமம் இதெல்லாம் வீட்டில் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஹோமம் பண்ணுறது பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அடுத்ததாக இந்த சந்திர கிரகணத்தின் கதிர்களை தாக்காமல் இருக்கிறதுக்காக நாம் வந்து சாப்பிட்ற சாப்பாடு இல்லை உணவுப் பொருட்கள் மீது வந்து தர்பப்பிள்ளை போட்டு வைக்கணுங்க. இது வந்து நம்முடைய வழக்கத்தில் இருக்கிற ஒன்று தான். அதாவது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இது மாதிரியான கிரக நிலவுகள் ஏற்படுறப்ப பார்த்தீங்கன்னா இது மாதிரி தர்ப்பப்பிள்ளை வந்து நம்ம போட்டு வைக்கணுங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே சமைச்சு வச்சுட்டோம் அப்படின்னா இந்த கிரகண நேரத்தில் அது எல்லாமே தீட்டாகிடும். அதனால தாங்க இந்த தர்பப்பிள்ளை நம்ம போட்டு வைக்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த உணவுப் பொருட்களுக்கு எந்த ஒரு தீட்டுமே வராதுங்க. இது கூடவே தண்ணியில் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். முக்கியமாக இந்த கிரகண நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வந்து நினச்சி வழிபாடு செய்யலாங்க, தியானம் செய்யலாம். இது மாதிரி செய்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இதுவே ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களாம் ஸ்கூல் புக்ஸ் படிக்கலாங்க. இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தண்ணியில் உப்பு, மஞ்சள், வேப்பிலை இது மூணுமே கலந்து குளித்தோம் அப்படின்னா கிரகணத்தால் ஏற்பட்ட கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் கூட அழிஞ்சிடும். கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டை கழுவி சுத்தம் செஞ்சிடணுங்க. அதுக்கப்புறமா வீட்டில் விளக்கேற்றி நம்ம வந்து சுவாமி வழிபாடு செய்யலாம். இல்லை கோவிலுக்கு கூட போயிட்டு வரலாங்க. அதுவும் இல்லைன்னா மந்திரங்களை வந்து நம்ம சொல்லி வழிபாடு செய்யலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயண, ஸ்ரீராம ஜெயம், ஓம் சரவணபவ இப்படிங்கிற மந்திரத்தை வந்து நம்ம சொல்லலாம். இல்லைன்னா எழுதி கூட நம்ம வழிபாடு செய்யலாங்க. இவ்வளவு விஷயங்கள் நிறைந்த இந்த சந்திர கிரகணத்தால் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஒரு சில நன்மையும் பாதிப்பும் ஏற்படுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாம். இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கவலையாக இருந்தாலுமே அது எப்பயுமே வெளியில் காட்டாமல் சிரிச்ச முகத்துடன் தாங்க இருப்பாங்க. அது கூடவே இந்த கடகராசிக்காரங்க வந்து ரொம்பவே பிடிவாத குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. வீட்டில் யாராவது கடகராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா பாருங்கள், அவங்க ரொம்பவே இரிட்டேட் பண்ணி அடுத்தவங்க வந்து கோவப்படுற வகையில தாங்க வச்சுக்குவாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காரியம் எல்லாமே இந்த மாதம் வந்து நடக்குங்க. அதாவது சுணக்க நிலையாக கடந்த விஷயங்கள் கூட இப்போ வந்து சீக்கிரமாக வேகமாக நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வெற்றிக்காக தாங்க கிடைக்க போகுது இந்த மாதம் உங்களுக்கு. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த சக்ஸஸ் கிடைக்கிறதுக்காக நீங்கள் ரொம்பவே கடினமாக உழைக்கணும். இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய வாக்கு நாணயம் வந்து அதிகமாகுங்க. அதாவது யாருக்காவது ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. முக்கிய நபர்களின் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க, அவங்க மூலியமாக உங்களுக்கு நன்மையெல்லாம் கிடைக்க போகுது.
ஏன்னா இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக மற்றவங்க கூட மிங்கிள் ஆகிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் அதிகம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. மற்றவங்களை பற்றி எந்த ஒரு பேச்சுமே நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா நீங்கள் இங்கே பேசுகிறத வந்து அவங்க வேறு இடத்துல சொல்கிறது மூலிமா உங்களுக்கு பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அதனால உங்களோட பேச்சில் வந்து இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க இந்த மாதம் நீங்கள் சக்ஸஸ் கிடைக்கிறதுக்காக ரொம்பவே கடினமாக உழைக்கணுங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வேலையை நம்ம செய்கிறோமே அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அது வந்து பணமாவோ இல்லை பாராட்டவோ கிடைக்கலாம். இந்த தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் செய்யக்கூடியவங்க வெளிநாட்டு மூலியமாவோ இல்லை வெளியூர் மூலியமாவோ செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிராவல்லாம் ஏற்படலாம் இந்த மாதத்தில். தொழிலை வந்து நீங்கள் விரிவாக்கம் செய்யறது, இல்லைன்னா புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இதெல்லாம் கூட செய்யலாங்க. ஆனால் இன்வெஸ்ட் பண்ணுறப்ப கொஞ்சம் கம்மியாக பண்ணுறது நல்லதுங்க. வியாபாரம் பற்றிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் நேரடியாக நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது தான். தேவையான பணம் வந்து உங்களுக்கு தக்க நேரத்தில் கிடைக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பணம் வந்து கிடைக்கல, இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்கள் கைக்கு பணம் வந்து சேர்ந்துருங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட உத்தியோகத்தை வந்து நீங்கள் ரொம்பவே கடுமையாக உழைக்கணுங்க. ஏன்னா இந்த மாதம் வந்து நிறைய ஒர்க்லாம் உங்களுக்கு இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் உங்களுக்கு அதிகமாக தாங்க இருக்கும். வீண் அலைச்சல்லாம் ஏற்படலாம்.
அதனால் இந்த மாதம் வந்து உங்களோட ஆஃபீஸில் செய்யக்கூடிய வேலைக்கான டைம் வந்து அதிகமாகுங்க. ஆனால் அதுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே உங்களுக்கு வந்து சந்தோஷமாக தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க கணவன் மனைவிக்கு இடையில திடீர்னு கருத்து வேறுபாடெல்லாம் வரலாங்க. அது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். அதெல்லாம் சீக்கிரமாக மறைஞ்சிருங்க. இருந்தாலும் கூட நீங்கள் உங்களோட சண்டைகள் வரப்போ கொஞ்சம் பேசாமல் இருக்கிறது நல்லது தான். இருந்தாலும் குடும்பாதிபதியின் பாதசார சஞ்சாரத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒற்றுமை வந்து அதிகமாகுங்க. இந்த டைமில் வந்து உங்களோட பிள்ளைகளின் ஃபியூச்சருக்காக நீங்கள் நிறையவே பாடுபட வேண்டியிருக்குங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு இந்த மாதம் வந்து நீங்கள் கோயில் குளம் அப்படின்னு போகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை கூட நீங்கள் வாங்குவீங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தியாகிற வாய்ப்புமே இருக்குதுங்க. தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் வாங்குறத குறைச்சிக்கிட்டீங்கன்னா போதுங்க, இந்த செலவு வந்து கம்மியாகிடும். இதுவே பெண்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதம் அதிகமாக முயற்சி செய்வீங்க. இது கூடவே அடுத்தவங்களை பற்றி நீங்கள் எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய உதவியெல்லாம் இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. அதனாலே பாராட்டும் கிடைக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா மேலிடத்துலேருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்தியில வந்து சேருங்க. வெளியூரில் பயணம் போகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அதாவது புதுசாக உங்களுக்கு ஏதாவது ப்ரோக்ராம்லாம் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இதுவே அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு படிப்படியாக உங்களுக்கு வளர்ச்சியெல்லாம் கிடைக்க போகுது. வருமானம் கூட உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கும். இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா செலவுகளும் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு மேன்மையை தான் நீங்கள் அடைய போகிறீங்க. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்து உழைக்கிறது மூலயமா நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு விஷயம்லாம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் நேரடியாக கவனம் செலுத்துறது தாங்க நல்லது. அதனால் பாடங்கள் வந்து நீங்கள் கரெக்டாக படிச்சுக்கோங்க.
இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் காட்டுறது நல்லதுங்க. ஏன்னா இந்த மாதம் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணத்தின் பலனாக அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவன் அம்பாள் ரெண்டு பேர்த்தையுமே நெய் விளக்கு ஏற்றி வணங்கிவாங்க. ரொம்பவே நல்லது நடக்குங்க உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.